நாயகா ஆ ஆ ஆ ஆதியந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாய் எங்கள் நாயகா.
ஓம் நம சிவாய நமக.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாய் எங்கள் நாயகா.
ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே.
ஞான ஒளி தீபமே.
நாதரூபமே. ஆ
நாதரூபமே.
நாதரூபமே ஓம் சிவாயம் எனும் மகிழும் ஓங்காரமே. அம்பிகை மகிழும் தேவா அன்பர்கள் இதய ஜீவா. அம்பிகை மகிழும் தேவா அன்பர்கள் இதய ஜீவா. ஆதாரமும் பாதாரமே அமைதி தினமும் ஆனந்த வாழ்வு பெற ஆதியந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா. சம்ப மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாய வாழ்க, நாதத்தால் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்க அசுரை அழித்து தேவர்களை வாழ்விக்க யாம் அவதரிக்கப்பட்டோம். காசி பெறும் மாயன் மந்திர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனிதத்திலிருந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்கமுகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகியின் அசுர பெண்ணும் பிறந்தனர். மாய காரணமாக தோன்றிய நான்கு பேரும் ஆணவ மீது இருந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் உபதேசம் செய்தார். அவர்களும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களில் சூரபத்மனோ சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து 100 யுகம் உயிர் வாழவும் 1008 அண்டங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேடி வரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் என்று கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் வடிந்தே தீர வேண்டும், ஆகையால் வேறு ஏதேனும் ஈசன் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக் கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் 30 முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தான். இந்திரனோ சூரபத்மன் பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடுவும் ஈரும் அருவும் உருவும் ஒப்பும் ஏதும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்து விழா ஒரு குமரந்தனை நின்றல் வேண்டும் நின்பால் நெடுக நிகழ்க என்று ஈசனிடமிருந்து ஈசனோ அருவருமாகி அனாதையை படவாய் ஒன்றாய் பிரம்மா என்ற ஜோதி பிரமதர் மேனியாக கருணைகூர் உங்கள் ஆரம் கரங்கள் பணிகளும் கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன். உதித்தன உலகம் என்று என் தந்தை சிவனற்றுக்களிலிருந்து 6 தீபரைகள் அவதரித்தேன். இந்த 6 தீபர்களை வாயு பகவான் கையிலேந்தி கொண்டு சரவண பொய்கையில் வந்திருக்கும் தாமரைகள் சிரிக்க இந்த 6 தீபர்களும் 6 குழந்தைகளாக ஒரு பெற்றது. இந்த 6 குழந்தைகளை கார்த்திய பெண்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் 6 குணங்களை குறிக்கூடியதாகும். தேவர்கள் வேண்டுகோள்படி அசுரை அழிக்கும் பொருட்டு எனது அன்னை பராசக்தி சக்திகளை பயன்படுத்தி முதலில் தாரகையின் சிங்கமுகசுரை அழைத்தேன். பின்பு சூரபத்மன் பொருள் அவனோ கடலடுவி வீர மகேந்திரபுரி என்ற பட்டத்தில் வீசி தந்தான். பின்பு அவனிடம் பொருள் அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் ஆமரமாக மாறின்றான். யாமோ எனது அன்னை பராசக்தி சக்திகளை பயன்படுத்தி மரத்தில் வைத்து மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தணிகாசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அனுதினமும் என்னை காண வரும் பக்தர்கள் வந்து சென்றாலும் கூட நாரதர் மகர்ஷியும் காணவில்லை. யாரும் ஒரு பின்னே மணி ஓசை ஒரு முன்னே என்பதற்கு நாரதர் வருகிற பின்னே அவர் காணவளிக்கிற முன்னே நாரதரை சந்திப்பதற்கு முன்பதாக தாயை சேர்ந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் முதுமொழி. அந்த முதுமொழி கிழங்கு ஒரு சுத்தமான ஆண்மகனுக்கு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்மகன் அப்படி ஒரு காரணத்திற்காக என் தந்தையுடைய பாதம் பணிந்து பிறகு நாரதரை சந்திக்கலாம். செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த ஜடையில் தூக்கி, அங்கும் இங்கும் தேடி யாரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, எமை கைதூக்கி ஆளும் தெய்வமே, பரம்பொருளே இறைவா, சரணம் சரணம் சரணம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயவே. ஏ ஏ ஏ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே. ஈசன் எந்தன் இணையடி நிழலே. ஏ ஏ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கிழவேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே. ஈசன் எந்தன் இணையடி நிழலே. ஏ வருகிறார் கானப்பிரியர் கழகப்பிரியர், சந்திக்கலாம்.
கந்தன் காலடியை வணங்கினார்.
கந்தன் காலடியை வணங்கினான். கடவுள் யாவரையும் வணங்குத போலே, கடவுள் யாவரையும் வணங்குத போலே கந்தன் காலடியை வணங்கினான். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதி சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதி சக்திதானே வேலன், என் சக்திதானே வேலன்.
கந்தனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். கண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் பெருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் பெருமகன். கந்தன் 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 காலடியை வணங்கினான். பிரணவ மந்திரத்தை மறந்தார் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் இறங்குவான்.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் இறங்குவான்.
கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்துவிடும், அக்கிரமத்தை தள்ளுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்கினான். கடவுள் யாவரையும் வணங்குற போலே கந்தன் காலடியை வணங்கினான். கந்தா கடம்பா கார்த்திகேயா நாரதனின் வணக்கங்கள் முருகா.
வருக வருக, கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விளங்குகிற குரலும் தேனிடிவிடிய வாய் சேர்ந்த ஒளிப்படந்து ஊனையும்.
உயிரையும் ஒரு முன்வைத்த வருக கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணி புதவர் வருக, காருணி சிலர் வருக. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கும் முன்பதாக கானம் பாடி வரவேற்ற தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு அதை பெரியோர் மனமோதலை கேட்டுக்கொண்டு வரவேற்பு இதோ.
தம்பி விரும்பி ஒரு பாட்டு கேட்டிருக்காப்புல.
எது
அவன் விரும்பி ஒரு பாட்டு கேட்டிருக்காப்புல. ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்டிருக்காங்க. நாடு செழிக்கணும் நல்ல மேல வேணுங்கிற பாட்டு பாட சொல்றாங்க.
அந்த பாட்டா?
விரும்பி கேட்டிருக்காங்க.
அதுக்குள்ளயுமா?
அவங்க விரும்பி பாத்தீங்களா எப்படி பாட்டு கேட்கறாங்கன்னு?
இல்ல, அது எப்படி நீங்க எடுக்கக்கூடிய நேரம் எல்லாம் சரியா இருக்குது, அப்பெல்லாம் அந்த பாட்டை கேட்கன்னு தோணல, நான் வந்த பிறகு மட்டும் அந்த பாட்டை கேட்கன்னு தோணுதாப்பா?
அவங்க என்ன அப்படின்னா இதோட பாடிட்டாங்கன்னா முடிச்சுக்கோ. அதைத்தான் கேட்கிறேன், எப்படி பாட்டு விரும்பி கேட்கறாங்க பாருங்க.
அருமையான பாட்டை கேட்டிருக்காங்க, பாடிட ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான ஸ்வரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதல்பிற்குயரான தவயோகியே,
உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
ஸ்வரஞான இசை மேதையே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போடு வர வேண்டும் மகரிஷியே.
ஓடு வர வேண்டும் மகரிஷியே,
இனிதான துரம் ஞான இசை மேதையே,
இனிதான ஸ்வரஞான இசை மேதையே.
அரண் மாநக துரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையில் அழித்திடும் வல்லவரே. அரண் மாநக துரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் உணவு கொள்கையில் நலிந்திட வல்லவனே. ஈரு கண்களால் செய்து ஏழானோ ஏதோ கண்டு நிகழ்ந்தது கண்டனுக்கு எடுத்துரைத்தீர்.
நிகழ்ந்ததை எந்தனுக்கு எடுத்துரைப்பீரே.
இனிதான துரம் ஞான இசை மேதையே, எனதன்பின் துயரான தவயோகியே, இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரே, தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று அறிய அடிகளுக்கு எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா, அதிகாலையிலே அனைத்து இடங்களுக்கும் சென்று விட்டு வரும் வேலுமலை சாரலே ஒரு அருமையான கனி கண்டு வந்தேன் முருகா.
நாரதரே, தங்களை சந்தித்தது அடியனுக்கு மட்டட்டாக மகிழ்ச்சியாக எண்ணிக் கொண்டிருந்தேன். வந்தோன்னு உங்க வேலையை காமிச்சிட்டீங்க பாத்தீங்களா?
முருகா?
ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, அன்று சிறு பாலகனார் ஒரு கனியை கொண்டு வந்தீங்க.
ஆமா,
யார் இடத்துல கொடுத்தீங்க? என் தந்தைகிட்ட கொடுத்தீங்க. என்ன தெரிவித்தார்கள்?
அன்னைக்கு முதல் முதல்ல உலகத்தை யார் சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கனி அப்படின்னு ஒரு போட்டி.
இந்த உலகை யார் முதல் வச்சுட்டு வருகிறார்களோ அவர்களே கனி அப்படி வச்சுட்டு முன் வச்சாங்க.
ஆமா,
அன்று தாங்கள் கொண்டு வந்த கனினால் என் தாய் தந்தையை பிரிந்து, சகோதரனை பிரிந்து, சுற்றத்தாரை பிரிந்து, பட்டை எடுத்து கொட்டை எடுத்து பழமணியிலே கோவணத்தோடு ஆண்டியானேன்.
சரி,
இன்றோ தாங்கள் கண்டு வந்திருக்கும் கனினால் அந்த கோவணமும் பறிபோக்கு விடுமோ என்ற இடமாக இருக்கிறது.
அன்னைக்கு கொண்டு வந்த கனினா ஒரு பெரிய வீடு.
உண்மைதான்,
இன்னைக்கு கனிங்கிற செய்தியை கொண்டு வந்திருக்கேன், ஒரு சின்ன வீடு.
உண்மை. சின்ன வீடா?
ஆமா ஆமா,
எமக்கா சின்ன வீடு? நாட்டு மக்கள் எல்லோரும் என்னை என்ன பேச மாட்டார்கள்.
உங்களுக்கு தான் சின்ன வீடுனா ரொம்ப பிடிக்குமே.
எமக்கு சின்ன வீடுனா ரொம்ப பிடிக்குமா? அது எப்படி நீங்க சொல்றீங்க எனக்கு சின்ன வீடுனா பிடிக்கும் அப்படிங்கறத?
எனக்கு தெரியலையா?
அது ஏதோ உங்களுக்கு தெரிந்த விஷயம் தான்.
அதனால அன்னைக்கு ஒரு பெரிய வீடு, இன்னைக்கு கனிங்கிற செய்தியை கொண்டு வந்தோம்னா ஒரு சிறிய வீடு உண்டாக போகிறது.
சிறிய வீடு உண்டாக போகிறது இருந்தாலும் கூட அப்ப தன்னுடைய பெருமை எடுத்துக் கொடுக்க பார்க்கலாம்.
வாங்கனிக்கும் தேன் கதளி வங்கனிக்கு மேல் இனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. மகனுக்கும் தேன் கதளி வங்கனுக்கு மேல் இனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. நான் கனிந்த நற்கனியை இக்கணமே கொய்யாமல், நான் கனிந்த நற்கனியை இக்கணமே கொய்யாமல் கொள்கணைத்துக் கொள்வே முருகா முருகா. மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கு மேலே நிற்கும் ஒரு பொங்கனியை கண்டு மனம் முடித்தேன். நான் கனிந்த நற்கனியை இக்கணமே கொய்யாமல் கொண்டு நிற்கும் முருகா.
மாங்கனிக்கும் தேர்கதில் வங்கனிக்கும் மேல் இருக்கும் பூங்கனி கிட்டது முருகா அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க.
ஆமா முருகா,
கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம் இந்த மூன்று கனியை சொல்லுவாங்க.
ஆமா,
இந்த மூன்று கனியை காட்டிலும் ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கிறது என்று தாங்கள் கூறுதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்பேற்பட்ட கனியை தானே உங்களுக்காக நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? அவ்வளவு சிற்பங்கள் கனியுடைய சாக்கியத்தை விவரங்களை கேட்கலாமா?
ஆமா,
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுத்த, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுத்த சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
நோக்கும் பொழுதே கனியை நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நாரதரி, கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணுகளுக்கு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மையென்ற உடலிற்கு உணர்வு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தெரிகிறது.
ஆம் ஆமாம்,
இப்படி ஒவ்வொன்றும் ஒரு தனித்திறமை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனினால் ஐம்பதுக்கு எப்படி நான் சுவை கொள்ள முடியும்?
சுவை தரும் தேன்கனி கண்டிப்பாக.
அப்படியா? அவ்வளவு திரும்ப கனிய பச்சை கண்டால் விட்டு வைத்துக்குமா? பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
கண்டால் நேரம் அதை பற்றி,
நேரம் அதை பற்றி பற்றிடாதோ சொல்வீர், பற்றிடாதோ சொல்வீர், பற்றிடாதோ சொல்வீர்.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் மாலையால், பச்சைகள் கண்டால் பறந்தோடும் மாலையால் பச்சமுடனே செல்வீர்.
நாரதரே, கனி என்றாலே பச்சைகள் விரும்பக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது கனியை கண்ட மார்க்கத்திலே பச்சைகள் எல்லாம் பறந்து வருது அப்படின்னா பிறகு ஏது?
ஆமா, இது கனி அல்ல, கன்னி. ஆதியில கொடுத்த வாக்கு அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி. அமிர்தவள்ளியை திருப்பரங்குன்றத்திலே திருமணம் முடிச்சிட்டீங்க.
ஆஹா,
சின்னவளுக்கு கொடுத்த வாக்கு பாதை நிற்கின்றது.
உண்மைதான்.
தாங்கள் இப்படியே சொல்லக்கூடாது.
பிறகு எப்படி செல்வது?
வேடுவனாக சென்று எட்டு மனத்திலே காந்தர்வ திருமணம் முடிச்சுங்க. அனைவருக்கும் காலையில் வள்ளி சமேதராக காட்சி கொடுக்க வேண்டும்.
தாங்கள் திருமணிக்கு வருகிறார்களே.
பாமாலை வாடி பூமாலை என்று சொல்லக்கூடிய நாமாலையோடு நான் வருவேன்.
பாமாலை பாடி பூமாலை தங்களுக்கு என்னிடம் மட்டுமல்லாது இந்த உலக மக்கள் என்று போற்றும் அளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று வேடுவனாக ஒரு மாறி மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்குரைத்து காந்தரு மனமில் தங்கள் திருக்காட்சி தருகிறேன்.
நன்றி நன்றி.
தாங்களும் இனிமையாக பாடக்கூடிய என்பது உலகம் அறிந்த விஷயம்.
வேடமாறுங்கள்,
அயர்ந்த உறக்கத்தினுடைய நாட்டு மக்களை தங்களுடைய இனிய கானத்தால் எழுப்பி அமர வைத்து விட்டு பிறகு வாருங்கள். வருகிறேன்.
சென்று.